ஏண்டி அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு? போகும்போதே நான் என்ன சொல்லி கூட்டிட்டு போனேன்? அம்மா தாயே, நீ வந்து அமைதியா பேசாம நின்னா மட்டும் போதும், யாருக்கிட்டையும் நீ எதுவும் பேச வேணாம், அக்கடான்னு வாயை மூடிட்டு நில்லு, அது போதும் எனக்குன்னு உன்னை போகும்போதே நான் சொல்லி கூட்டிட்டு போனேன்னா போலையா? அங்கே வந்து நின்னுக்கிட்டு ஏண்டி என்னை பாடா படுத்துற? இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு? இதெல்லாம் எனக்கு தேவையான்னு கேட்டேன். நான் பாட்டுக்கு போயிட்டு வருவோன்னு நினைச்சேன். சரி உன்னை கூட்டிட்டு போனா ஆமா நம்ம போனா சரி வராது, என்னதான் இருந்தாலும் உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ண புள்ள அந்த புள்ள உன் அண்ணனுக்கு, அதனால கொஞ்சம் யோசிச்சேன் உன்னை கூட்டிட்டு போலான்னு. கூட்டி போனதுக்கு அப்பா உன்னை ஏன்டா கூட்டி போனோங்கிற மாதிரி ஆக்கிட்ட.
ஏங்க அப்படி வாயை மூடி நிற்கிற மாதிரி அங்கே நிலமை இருந்துச்சு. அந்த பிள்ளைய நீங்கள் கிட்ட பார்த்தீங்களா, இதை பார்க்கலையா? ஐயோ நான் பார்த்த உடனே அசந்துட்டேன், என்னடா அது இப்படி இருக்குன்னு. நீங்கள் மட்டும் பார்த்துருந்தீங்க. ஆமாம் பார்த்துக்கிட்டு தானே நின்னீங்க. என்னங்க அச்சசெல்லாம் அந்த மொத புருஷ மாதிரியே இருக்குது அந்த பிள்ளை. அப்புறம் வாயை மூடிட்டு நிற்க முடியும்? நமக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. அச்சு அசலாக இருக்குது சாமியோ, அந்த பயம் மாதிரியே இருக்குது இந்த புள்ள. அப்போ பார்த்த உடனே நமக்கு எப்படி இருக்கு? ஆனு வாயில கை வச்சு சொல்கிற மாதிரி தானே வருது. என்னடா அது அந்த பையன் மாதிரியே இந்த புள்ள இருக்கு அப்படின்னு. என்னமோ நீங்கள் தான் சொல்லாமல் வாயை பொத்திக்கிட்டு இருந்தா நானும் அந்த மாதிரி சொல்லாமல் வாயை மூடிட்டுலாம் என்னாலாம் இருக்க முடியாதுப்பா. ஆ நல்லா க நியாயம்தான் உங்களுக்கு. நான் பொம்பளையே இப்போ தான் போனால் நாலு நாலு வார்த்தை வாய் சும்மா இருக்க முடியாமல் அதை இதை சொல்கிற மாதிரி தான் வரும். நீங்கள் தான் வாயை மூடிட்டு வருவீங்கன்னா நாங்கள்லாம் அப்படி வர முடியாது, சரிங்களா?
அதெல்லாம் சரி தாண்டி சுபா, அதுக்குன்னு அந்த இடத்துல போய் அவங்க ஏற்கனவே மனசு காயப்பட்டு நொந்து நூலா போய் உட்காந்துருக்காங்க. என்னடா புள்ள இப்படி பிறந்திருக்குன்னு உன் அண்ணங்காரன் சரவணா என்கிட்ட சொன்னாப்புல. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நாமளும் போய் அது என்ன சொல்லுவாங்க, பத்தி எரியிற தீயில திருப்பியும் அதுல போயிட்டு எண்ணெய் ஊத்துறதா சொல்லு, எண்ணெய் ஊத்துறதா திருப்பி திருப்பி, என்ன கதை இதெல்லாம் சொல்லு? உனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கா இல்லையா? சரி என்கிட்ட பிறந்துருச்சு, ஏதோ உன் அண்ணனுக்கு அவ்வளோ கல்யாணம், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணியாச்சு, அந்த பிள்ளைக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு. உன் அண்ணங்காரனே அந்த பிள்ளைய தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல, அந்த பையனோட குழந்தை மாதிரி அந்த பிள்ளைய நினச்சிட்டு. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் என்ன சரின்னு நீ பத்தோட பதினொன்னா அவனுக்கு கொஞ்சம் விட்டு வர்றதை விட்டுப்புட்டு என்ன அவன் மாதிரி இருக்கு, என்ன இப்படி இருக்கு, இதெல்லாம் உன்னை பேச சொல்லுதா சொல்டி?
எங்கேயா பாருங்க, நீங்கள் தான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா என்னாலலாம் இருக்க முடியாது. என் வாய் இப்படி தான் முணு முணுன்னு எதையாவது பேச தான் செய்யும், பேச தான் சொல்லும், நான் பேச தான் செய்வேன். பேசாமல் இருந்திருக்கலாம்ல என்னை கூட்டிகிட்டு போகாமல். என்ன எதுக்கு வா வான்னிய? அப்பவும் நான் சொன்னேன் இல்லை என் வாய் இருக்காதுன்னு. இப்படித்தான் நான் பேசுவேன். போங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்புங்க.
எவ்வளோதான் நான் எடுத்து சொன்னாலும் உனக்கு சுய புத்தின்னு ஒன்று இல்லவே இல்லையாடி? யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, எதுக்கு தேவை தேவையில்லாம அவங்க மனசை கஷ்டப்படுத்தணும், அவங்க அழுவாங்களே, அவங்க ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்களே நினைக்கவே மாட்டியா? உனக்கு என்ன தோணுதோ, உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ இதை தான் செய்வியா, இதை தான் பேசுவியா? ஏண்டி இப்படிலாம் நீ இருக்க?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது, ஏன்டா இவெல்லாம் அப்படி இருக்காளோ அப்படின்னு. சே,
என்னோட புத்தி இப்படிதான், நான் இப்படிதான். யார் கஷ்டப்பட்டா எனக்கு என்ன, கஷ்டப்படலைன்னா எனக்கு என்ன? எனக்கு என்ன தோணுதோ அதை நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு அங்கே போனோன்னே அந்த குழந்தைய பார்த்தோன்னே இதுதான் தோணுச்சு, சரி போ அப்படின்னு இதை தான் நான் சொல்லத்துக்கு எனக்கு வாய் வந்துச்சு, நான் சொன்னேன். திரும்ப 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 இதை பற்றி பேசுனீங்க டென்ஷன் ஆயிடுவேன். நமக்குள்ள சண்டை இதுக்கு தேவையில்லாம போங்க.
உன்னை திருத்தவே முடியாது. எங்க பாப்பா?
அதான் விளாடும்.
கண்டுக்காத, அதையும் கண்டுக்காத. எங்க போகுது வருது, எங்க போகுது வருது. ம், யாரடா என்னடா சொல்லுவோங்கிறதுல மட்டும் கரெக்டா இரு.
யோ சொட்ட, மரியாதை வேணுமா வேணாமா?
உடனே சொட்ட சொட்ட மண்டை தான் கண்ட.
நானும் மரியாதையாக பேசுனா நீலாம் அப்புறம் கேட்க மாட்டேன். இது மாதிரி ஏதாவது பேசினாதான் உனக்கு அப்புறம் போ போன்னு சொன்னால் போயிடத்தோட.
இவகிட்ட வாய் கொடுத்துட்டு நான் ஏன் வாங்கி கட்டிக்கிறேன்னு தெரியல. தேவையா? அழுகாதடி. ஓரளவு பேசியாச்சுல்ல, அவங்க அப்பாவும் தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு சொல்லியிருக்காருல. திரும்ப திரும்ப அழுதுட்டே இருந்தா என்னடி அர்த்தம்? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி இருக்க நிலைமையை பார்த்துட்டு தான் நாங்கள் சண்டை போடுறதுக்கே போனேன். ஆனா நான் போன கோபத்துக்கு எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். ஏதோ முன்ன உள்ள விக்கி இல்லைல்ல, இப்போ டோட்டலா மாறியாச்சுல்ல, அதனால விக்கி இப்படி இருக்கேன். முன்ன உள்ள விக்கியா மட்டும் இருந்தேன், அவங்கெல்லாம் தாங்கவே மாட்டாங்க நான் பேசுற பேச்சுக்கு. இந்த இதெல்லாம் பிரச்சனை இப்படி டீல் பண்ணக்கூடாதுன்னு தான் கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி பேசினேன். என்ன செய்ய, முன்ன உள்ள விக்கி தான் மாறிட்டனே, வாழ்க்கை வாழணும்னு ஆரம்பிச்சாச்சு. கெட்டவனாவே இருந்து என்ன செய்ய போறோம் சொல்லு? உண்மையா சொல்ல போனா எனக்கும் அந்த குழந்தை உண்டு, உரிமை உண்டு. என் மேல தப்பு தான், குழந்தைகளுக்கு என்னென்னமோ பண்ணேன், அதெல்லாம் ஓகே தான். இப்போதான் திருந்துட்டேன்ல, இனியும் அந்த குழந்தைய நான் அப்படிலாம் பண்ணுவேன்.
ஏங்க எனக்காக போய் எவ்வளோ ஃபைட்டு, எவ்வளோ அப்பா, ஏங்க அப்படி பண்ணீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் எங்கடா ஆளை காணும்னு சத்தியமாக உங்களை தேடி தான் நான் அங்கே வந்தேனே. என்னால் எதுவும் பெரிய பிரச்சனை எதுவும் ஆயிடுதோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு அங்கே நான் எப்படியும் அங்கே தான் போயிருப்பீங்கன்னு எனக்கு ஒரு கெஸ்ஸிங், எதுக்கும் பார்க்கலான்னு தான் வந்தேன். எது பெரிய ப்ராப்ளம் எதுவும் ஆயிடுதோ அப்படின்னு. அவங்க பாட்டுக்கு போலீஸு கேஸுன்னு உள்ளே எது பிடிச்சி தள்ளிட்டாங்கன்னா என்னங்க செய்கிறது?
ஆஹா, ஏன் போக போறாங்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, முன்ன உள்ள விக்கி இல்லை, இப்போ எவ்வளவோ மாறிட்டேன் அப்படின்னு. அவங்க போறதுக்கு வேலை போகலாம் மாட்டாங்க. <laughs> சரி பயப்படாத, குழந்தை கண்டிப்பாக வரும் நமக்கு, சரியா?
நிஜமா வாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. குழந்தை நமக்கு கொடுப்பாங்க, குழந்தை நம்ம கைக்கு வருங்கிறதெல்லாம் எனக்கு ஏதோ பெருசாக நம்பிக்கை இல்லை. பார்ப்போம், நான் வந்தால் ஓகே தான், வரலன்னா என்னங்க பண்ணுறது?
ஏ வரலன்னு சொல்லாத. வரலன்னா நீ ஏன் நெகட்டிவாவே திங்க் பண்ற? வரலனா அப்படிலாம் சொல்லாத. கண்டிப்பா நம்ம கைக்கு வரும் அப்படின்னு நினை, சரியா? ஏன் வரலனான்னு நெகட்டிவா திங்க் பண்ற? வரும், நம்ம கைக்கு வரும், நம்ம கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு யோசிடி.
இவ்வளோ சொல்லும்போது அவங்க மருமக அதான் அந்த சரவணா ஒத்துக்கவே இல்லையேங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க நமக்கு கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்பிக்கையாக சொல்கிறீங்க?
கொடுத்தாலும் கொடுக்காட்டி ஓகேங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், பார்த்துக்குவோம். எனக்காக நீங்கள் யார்கிட்டையும் போய் சண்டை போடலாம் வேண்டாம் ப்ளீஸ், அதுதான் நான் உங்ககிட்ட கெஞ்சுறதே.
யாருக்காக நான் போய் சண்டை போடுறேன்? உனக்காக சண்டை போடாம வேற யாருக்காக சண்டை போட போறேன் சொல்லு? உனக்காக சண்டை தான் போட போடாம அப்புறம் யாருக்கு நான் போட போறேன்? உனக்காக போடுறதுல என்னடி இதுல இருக்கு? ஹாப்பி தாண்டி எனக்கு. உனக்கு நம் அது என்னோட குழந்தை தானே, நம்மளோட குழந்தை தானே. இனிமேல் எப்படியாவது நமக்கு கொடுக்கறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணுவார். இல்லைன்னா அந்த விக்கியை பற்றி அவருக்கு தெரியும், ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவானே, ஏதாவது நம்ம பிள்ளைக்கு இதாயிடுமே அப்படின்னு யோசிப்பாருடி. அதனால குழந்தைய கண்டிப்பாக கொடுக்க ஏற்பாடு பண்ணுவார் பாரு. கண்டிப்பாக நம்ம கைக்கு குழந்தை வரும், நம்ம அப்புறம் ஹாப்பியாக லைஃப்பை வாழலாம். ஓகே, தயவு செஞ்சு அழுதுட்டு மூலையில் படுத்துக்கிட்டு சாப்பிடாம மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு நான் என்ன கேட்டாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இப்படிலாம் இருக்காதடி. உன்னை பார்க்கவே என்னால் முடியல. நீ அந்த த்ரீ டேஸாக எவ்வளோ ஹாப்பியாக இருந்த தெரியுமா? வீடே கலகலகலன்னு நீ டிஃப்ரெண்ட்டாக இருந்த. நான் கே நான் கேட்டாலும் செஞ்சு தர மாட்டேன், எல்லாமே செஞ்ச, எல்லாமே பண்ண, அப்படி இருந்தது எனக்கு பார்க்கவே. ஆனால் நேற்றுலேருந்து நீ கொடூரமாக இருந்த, அதான் என்னால் பார்க்கவே சைக்கிள்ன்ட்டு உடனே கிளம்புனேன் நான்.
சாரிங்க, நான் அப்படி இருந்தது உங்கள் மனசை கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணிருச்சோ, எனக்கு அது தெரிலங்க. என்னை எப்படி நடந்துக்கிறது, உங்ககிட்ட நான் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது எனக்கு தெரியலங்க. அதான் நான் அப்படி இருந்தேன். என்ன பண்ணுறது, ஒரு பக்கம் குழந்தை இல்லாத பிரச்சனை, இந்த இன்னொரு பக்கம் இந்த குழந்தைய நமக்கு தரேன்னு சொல்லிட்டு இப்போ தர முடியாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கஷ்டம் ஒரு பக்கம். இப்படி இருக்கும்போது நான் என்னங்க பண்ணுவேன்? அதாங்க மனசே கேட்காம அழுகையாக வந்துச்சு.
சரி வீடு, என்ன நடக்கணுமோ நமக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நாம் சொல்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி எதுவும் கிடைக்காது. நம்ம வேணும்னா உடனேவும் வராது. வெயிட் பண்ணுவோம், நமக்கு வரும் அப்படின்னு நானே.
ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆர்த்தி மேலே உங்களுக்கு பாசம் அதிகம் தானே?
ஏண்டி அப்படி கேட்குற? உனக்கே தெரியும் நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னு. அப்புறம் என்னமோ புதுசாக கேட்குற தெரியாத மாதிரி உனக்கே தெரியும்ல.
எனக்கு தெரியும், அப்பப்போ உங்ககிட்ட கேட்டுக்குவேன்.
லவ் you D Aarthi, உன்னை ரொம்ப பிடிக்கும். பிடிச்சதுனால தானே நான் போனேனே நேற்று. யார் காலில் கையிலையாவது விழுந்து குழந்தைய வாங்கிட்டு வருவோன்னு. அப்புறம் அவங்க கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்காங்கல்ல, நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுப்போம்.
ஓகேங்க, லவ் you டூங்க.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, எழுந்திரு. காஃபி கிடைக்குமா? நீ நல்லாவே நேற்று காஃபி போட்டு கொடுக்கலடி, ஜீனியும் போடாம என்னமோ போல இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்ட்ராங்காக போட்டு தரியா?
என்னங்க இப்படி யார்கிட்டயே கேட்குற மாதிரி கேட்குறீங்க? போட்டு தராமல் இருங்க, இப்போவே இப்போ போட்டு எடுத்துகிட்டு வரேன். சன்ரைஸ் வேணுமா ப்ரூ வேணுமா?
ப்ரூ.
சரி ஓகே, பண்ணுங்க, எடுத்துகிட்டு வரேன்.
குட்டி தங்கம் என்ன பண்ணுது? அப்பாவை பார்த்தோன்னு திரு திருன்னு முழிக்கிறான். அத்தை என்ன நல்லா கண்டுக்கிட்டான். அழகு பிள்ளை, அப்பாட்ட வரீங்களா?
அத்தை என்கிட்ட தரீங்களா?
இந்த சரவணா இதுல என்னையா இருக்கு? இந்த புடி உன் பிள்ளைய.
கொடுங்க அத்தை. சரவணா மாமா பேத்தி கூட நல்லா விளையாண்டீங்களா? உங்களுக்கு இப்போல்லாம் போர் அடிக்காதே பேரன் பேத்தி எல்லாம் இருக்கும்போது? ஏமாமா பேரன் கூட சேட்டை பண்ணுவான், பேத்தியை பார்த்தது இப்போ சேட்டை குறைஞ்சிருச்சாம்ல? ஆமையா, அது இருக்கட்டும், முக்கியமான விஷயம் பேசணும். ஆனால் நீ இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஒத்துக்கவும் இல்லை அந்த விஷயத்துக்கு. ஆனால் வேற வழி இல்லை சரவணா, சொல்ல போகிறத கேட்டு நீ கண்டிப்பாக ஒத்துதான்ப்பா ஆகணும். என்ன நான் சொல்றது, சரின்னு சொல்லிடுவியா? ஆமா, முதல்ல என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன விஷயம்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சரின்னு சொல்றதா இல்லை வேணான்னு சொல்றதா என்ன சொல்றது நான் அப்புறம் முடிவு பண்றேன். ஃபர்ஸ்ட் விஷயத்த நீங்க சொல்லுங்க மாமா. சரவணா ஒன்றும் இல்லையா, எல்லாம் குழந்தை விஷயத்த பத்தி தான். அம்மா விக்கிட்ட கொடுக்குறதா? மாமா அதை பத்தி என்கிட்ட நீங்க எதை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ். நான் தான் முடியாது, நான் வளர்த்துக்கிறேன், என் செல்லம் அது, நான் செல்லமா பாத்துக்கிறேன், என்னோட குழந்தை தான் அப்படின்னு நான் உங்ககிட்ட நான் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டேனே மாமா. திரும்ப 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 எதுக்கு அதை பத்தியே பேசுறீங்க மாமா? ப்ளீஸ், இதான் முக்கியமான விஷயம். நீங்களா இதை பத்தி பேசுறது நான் வீட்டுக்கே வந்திருக்க மாட்டேன். அவனா கோவப்படாத, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. இங்க பாரு, இந்த பிரச்சனை ஏன்னா அஞ்சு கொடுக்குறதாவே முடிவு பண்ணிட்டல, கொஞ்சம் கூட குழந்தை மேல உனக்குள்ள பாசமே இல்லைல்ல அஞ்சு?
யாருங்க சொன்னது? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. குழந்தை மேல பாசம் இல்லாம நான் இருப்பேனா? இல்ல அது இதுக்கு ஏன்டி அழுகுற இப்போ? சும்மா தானே அந்த பையன் கேக்குது. இல்லம்மா அவர் இப்படி பேசுறாரு, நான் ஏதோ பிள்ளை மேல பாசம் இல்லாத மாதிரி.
ரவணா நான் சொல்றதை கேளியா, கோவப்படாத. ஏன் அந்த பிள்ளை மேல கோவப்படுற? அந்த பிள்ளைக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த பிள்ளை ஒரே வார்த்தையில உன்கிட்ட தான் கேட்க சொல்லுது. அந்த பிள்ளையும் கொடுக்குற விருப்பம் இல்லை. இன்னைக்கு அந்த பையன் விக்கி இங்கே வந்துட்டான். வீட்டுக்கா? எதுக்கு வந்தான்? எப்போ வந்தான்? என்கிட்ட நீங்க சொல்ல மாட்டீங்களா மாமா? அவன் வந்தப்பவே எனக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நீங்க ஃபோன் பண்ணிருக்கலாம்ல மாமா. அவன் அவனை இன்னைக்கே கொன்றுப்பேன், அவன் இன்னைக்கே கொன்று புதைச்சிருப்பேன் சத்தியமா மாமா. அவன் மேல அவ்வளோ வெறியா இருக்கு எனக்கு. நீங்க எனக்கு ஒரு கால் பண்ணியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன் மாமா. சரவணா சரவணா கோவப்படாத, நான் சொல்றதை கேளு, ஒரு நிமிஷம் யோசி, யோசிச்சு முடிவெடு. இங்க பாரு, எனக்கு தெரிஞ்சு குழந்தைய கொடுக்கறதான் பெட்டர். ஏன்னு கேளு, அப்பதான் என் பொண்ணும் நீயும் சந்தோஷமா இருப்பீங்க. ஏன் இப்போ உங்க பொண்ணை நான் நல்லா பாத்துக்கலையா? உங்க பொண்ணை நான் நல்லா வச்சுக்கலையா? சொல்லுங்க மாமா, நான் நல்லா வச்சுக்கலையா? நான் நல்லா பாத்துக்கலையா? ஏன் கொடுமைப்படுத்துறேன்னா, ஏன் கஷ்டப்படுத்துறேன்னா? ஏன் அஞ்சு இப்போ நான் என்ன உன்னை கஷ்டப்படுத்துறேன்னா? ஏன் அந்த குழந்தைய வச்சிருக்கேன், ஏன் இந்த குழந்தைய பெத்தேன்னு சொல்லு அஞ்சு, சொல்லுங்க மாமா. என்னமோ நான் உங்க பொண்ணை கஷ்டப்படுத்துற மாதிரி உங்க பொண்ணு சந்தோஷமா இருப்பான்றீங்க. அவளை மட்டும் சொல்லலை சரவணா, உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நான் அவளை மட்டும் சொல்லலை, உன்னையும் சேர்த்து தான். நீயும் என் பொண்ணும் சந்தோஷமா இருப்பீங்க இந்த குழந்தை இல்லைன்னா. இல்லைன்னா அது வரைக்கும் அந்த விக்கி டார்ச்சர் தான் பண்ணுவான், உங்களை டிஸ்டர்ப் தான் பண்ணுவான், உங்களை வாழ விட மாட்டான். அவன் நான் நல்லா பார்த்துக்கிறேன், நான் நல்லா வச்சுக்கிறேன், அந்த பொண்ணு என்னோட குழந்தையும் தான், என் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லை, நாங்கள் சூப்பராக பார்த்துக்கிறோம் வச்சுக்கிறோம்னு சொல்லியிருக்கான். இன்னொரு வார்த்தை, உங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கும், என் பொண்டாட்டிக்கு பிறக்குமா அப்படின்லாம் கேட்குறான். பாவமாக இருக்கு. கூடு சரவணா, கூடு, பார்த்துக்கலாம் கூடு. எனக்கு அதுதான் முடிவு. என்ன சொல்கிற நீ? இல்லை மாமா, உங்கள் முடிவுக்கெல்லாம் நான் ஒத்து வர முடியாது. நீங்கள் சொன்னால் நான் சரின்னு சொல்லணுமா? சொல்லுங்க மாமா, நீங்கள் சொன்னால் நான் சரின்னு சொல்லணுமா? இல்லை மாமா, சாரி, இந்த முடிவுக்கு இந்த முடிவுக்குலாம் எனக்கு ஓகே கிடையாது மாமா. இதுக்கு நான் ஒத்துக்கிறதா இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க தப்பா. ஆமாம், ஒருவேளை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னா கொடுத்துக்கோங்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என் பேச்சை மீறி கொடுக்குறதுனா கொடுத்துக்கோங்க. நீங்களாச்சும் உங்கள் பொண்ணு அஞ்சுவாச்சு. எல்லாம் ஓகே சரவணா, யோசி கொஞ்சம் ப்ளீஸ். சரவணா, உனக்காகவும் என் பொண்ணுக்காகவும் தான் நான் யோசிக்கிறேன். வேற யாருக்காகவும் நான் யோசிக்கல. ப்ளீஸ், உங்களுக்காக தான் நான் யோசிக்கிறேன், புரிஞ்சுக்கோ. வேற யாருக்காகவும் நான் யோசிக்கல சரவணா, புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் யோசிச்சு பாரு. மூணு மாதம் கழிச்சு குழந்தைய கொடுப்போம், அவங்க வளர்த்துக்கிறட்டும். நீங்கள் போய் பாருங்க, கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோங்க, வளர்த்துக்கோங்க கொஞ்ச நாள். நீங்கள் கொஞ்ச நாள் பார்த்துக்கோங்க, அவங்க கொஞ்சம் இப்படியே இருந்துக்கோங்க. இல்லைன்னா அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான்ப்பா, உங்களை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுவான்ப்பா. அவங்க நல்லதுக்கு தான்ப்பா நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. சரி மாமா, ஏதோ பார்த்து முடிவெடுங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.